நன்மங்கலம் ஏரி பாதுகாப்பு குழு மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு இயக்கம் இணைந்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று, குறிப்பாக தாம்பரம் மாநகராட்சியில் உள்ள நன்மங்கலம் ஏரியை சுத்தம் செய்து குப்பைகளை அகற்றி பாதுகாக்க வேண்டும் என்று நன்மங்கலம் ஏரி பாதுகாப்பு குழு மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு இயக்கம் சார்பில் இன்று செம்பாக்கம் சியோன் பள்ளி வளாகத்தில் காலை 7 மணி அளவில் நன்மங்கலம் பாதுகாப்பு குழு தலைமையில் நடைப்பயணத்தை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் புனித தோமையர் மலை ஒன்றிய தலைவர் சங்கீதா பாரதி, நன்மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் லயன் கிரி, துணைத் தலைவர் கார்த்திகேயன், தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், நலச்சங்கங்கள், நன்மங்கல ஏரி பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஊர்வலமாக நன்மங்கலம் ஏரி மற்றும் அதனை சுற்றியுள்ள குடியிருப்பு பகுதி வழியாக மேளதாள முழக்கத்துடன் ஏரியை பாதுகாப்போம், ஏரிகளின் குப்பைகளை கொட்டுவதை தடுத்து நிறுத்துவோம் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி கொண்டு கோஷங்களை எழுப்பியவாறு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு ஏரிகளை எப்படி பாதுகாப்பது பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் விழிப்புணர்வு ஊர்வலத்தில் தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், நன்மங்கல பாதுகாப்பு குழு சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நன்மங்கல ஏரி பாதுகாப்பு குழு மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு இயக்கம் சார்பில் நன்மங்கல ஏரியை பாதாள சாக்கடை திட்டத்தை மற்றும் அதை சுற்றியுள்ள ஏரிகளை பாதுகாக்க வேண்டும் என்று சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்களிடம் கோரிக்கை விடுத்தார்.
ஏரியில் கழிவுகளை கொட்டாதீர். மங்கலம் ஏரியினை பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
நன்மங்கலம் ஏரியை பாதுகாப்போம். குப்பைகளை போடாதே, போடாதே.
லைட் ஆன்ல. நாளை நம் கண்களில் கண்ணீர். ஏரி குளம் காப்பது.
ஏரிகளை கொட்டாதீர், ஏரியில் கழிவுகளை கொட்டாதீர்.